வணக்கம் நண்பர்களே. ஒரு பொருளாதார முன்னேற்றம், ஒரு பொருளாதார இலக்கு, அந்த பொருளாதார முன்னேற்றம் எந்த ஆண்டு நடைபெற வேண்டும், அதில் என்ன இலக்கு இருக்கிறது என்று ஒரு தேசத்திற்கு மிக முக்கியமான விஷயம் பொருளாதாரம். பண்பாடு, கலாச்சாரம் என்று பல வகைகளில் ஒரு தேசம் விரிவடைந்திருந்தாலும் பொருளாதாரத்தில் முன்னேறாத ஒரு நாடு இந்த பண்பாட்டையும் தனது கலாச்சாரத்தையும் இழக்கும். அந்த மொழிகள் அழியக்கூடிய, அந்த தேசத்தில் பேசக்கூடிய மொழிகள் அழியக்கூடிய ஒரு அபாயங்கள் கூட நிகழும். மொழிகள் அழிந்தால் ஒரு மனித இனம் அழியும். இத்தனை ஆபத்துகளையும் ஏன் கூறுகிறேன் என்றால், ஒரு பொருளாதாரத்தில் வலுவான நாடுகள் மட்டுமே இதை அனைத்தையும் காப்பாற்ற இயலும். தன்னுடைய கலாச்சாரத்தையும் தன்னுடைய பண்பாட்டையும் இந்த பொருளாதாரம் சார்ந்ததாகவே இந்த உலகம் இயங்குகிறது. அதுவும் 21ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு இந்த பொருளாதாரம் 80%, என்னுடைய கணிப்பு சரியாக இருக்குமானால் 80% மக்கள் பொருளாதாரம் சார்ந்தே தங்கள் பண்பாடுகளை இயக்குகிறார்கள், தங்களுடைய கலாச்சாரத்தை வடிவமைக்கிறார்கள். பொருளாதாரம் அல்லாத கலாச்சாரமும் மனித தொடர்புகளும் இல்லையா என்றால் இருக்கிறது. அது மிக மிக குறைந்த அளவு. நான் எந்த பணத்தையும் பொருளாதாரத்தையும் எதிர்பார்க்கவில்லை. என்னுடைய நோக்கங்கள் எல்லாம் மனித தொடர்புகளும் மனித இயல்புகளும் ஒரு நல்ல வளமான மனித வளமும் மட்டும்தான் என்று சொல்பவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இவையும் ஒரு பணம், செல்வம் சேர்க்க வேண்டும், பொருளாதாரம் வளர வேண்டும் என்ற நிலை வந்தால் இவைகள் கூட தன்னிலை இழந்து விடுகின்றன. இது மனிதன் தன் மனித வரலாற்றில் கண்ட மிகப்பெரிய உண்மை. இது இந்த உண்மைகளை மறந்துவிட்டு அல்லது மறைத்துவிட்டு நாம் போலியாக வெறும் சித்தாந்தங்களை பேசிக் கொண்டிருப்பதில் எந்த அர்த்தம் இல்லை என்ற வகையில் நமது சேனல் இந்த பண்பாடு, கலாச்சாரம், மொழியியல், மனித உறவு சார்ந்த சமூகம் இவையெல்லாம் இந்த தகவல்களை மட்டுமல்லாமல் பொருளாதாரம் சார்ந்த செய்திகளையும் கொடுக்க வேண்டும் என்பது நமது நோக்கம். காரணம், இதற்கான அத்தியாவசியம் இருக்கிறது. இந்த பொருளாதார நிலை தளங்கள் வலுவாக இருந்தால்தான் இந்த சமுதாயத்தில் பிரிவுகள் இல்லாமல் அல்லது பேதங்கள் இல்லாமல் சாதிகளை கடந்த உறவுகள் இவைகளெல்லாம் வலுப்பெறும். இவைகளை குறித்த ஒரு விழிப்புணர்வு, ஒரு மருத்துவ விழிப்புணர்வு, பொருளாதார விழிப்புணர்வு என்பதற்காகத்தான் முடிந்தவரை சாமானிய மக்களுக்கான தொழில் வாய்ப்பு செய்திகள். நான் ஏதோ துறை சார்ந்த விடயங்களோடு நிச்சயம் இருக்கிறது, ஆனால் தொழில் சார்ந்த புள்ளி விவரங்களோடு நான் பேச ஆரம்பித்தால் போர் அடிக்கும், பரீட்சை சோர்வு ஏற்படும் என்பதால் சில விஷயங்களை மேலோட்டமாக ஒரு சாமானிய மனிதனுக்கு எந்த அளவுக்கு போய் சேர வேண்டுமோ அந்த அளவுக்கு வடிவமைத்திருக்கிறேன். ஸோ தொடர்ந்து என்னுடைய சேனலில் பொருளாதாரம் குறித்த செய்திகளை நீங்கள் பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ பொருளாதாரம், அது ஏற்றுமதி துறையா, எந்த துறையில் வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்குது, எந்த வருஷத்தில் நம்ம பொருளாதார இலக்கை அடையணும், அப்போ நம்மளோட சேர்ந்து என்னெல்லாம் வளரும், எந்த துறைகள் அதில் நாம் மனித, அதாவது வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், தொழில் முதலீடாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எப்படி தீர்மானிக்கலாம் என்பதெல்லாம் இந்த வீடியோக்களை பொறுத்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.